அரபியில் பைத்துல் முகத்திஸ் என்று பெயர். சிறப்பு வாய்ந்த இடம் என பொருள். ஹஜரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு பரிசாக தந்த நகரம். பைபிளும் யூத மதமான தோராவும் பிறந்த இடம். முப்பெரும் மதத்தினர்களால் போற்றப்படும் பெருநகர் மஸ்ஜிதுல் அக்ஸா. திருநபி பிறக்கும் முன் தோன்றிய மசூதி. திருமறை போற்றும் இறைவணக்க ஸ்தலம். பல தீர்க்கதரிசிகள் தொழுத இடம். இதில் கால் வைத்தவருக்கு சொர்க்கத்தின் பாதை சுகமாக தெரியும். திருநபி அவர்களை மேராஜ் என்ற விண்வெளி பயணத்திற்கு அழைக்க மக்காவில் இருக்கும் மஸ்ஜிதே ஹரத்திலிருந்து இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு இறைவன் ஒரு நொடியில் மாற்றினார். முஸ்லிம், கிறிஸ்து, யூத மூன்று மதங்களையும் ஒன்று சேர்த்து அவர்களது சின்னங்களையும் சான்றுகளையும் தாங்கி நிற்கும் புண்ணிய பூமி. தௌராத், ஜபூர், இஞ்சில், ஃபுர்கான் ஆன நான்கு மறைகளும் புகழ்பாடும் இத்தெய்வீக மண்ணில் 1,24,000 நபிமார்களில் 313 முர்சலீன்களில் பலர் மறைந்திருக்கிறார்கள். 10 கட்டளை தந்த மூசா நபி பிறந்த இடம். குகை இருளாக இருந்தாலும் புகழ் ஒளி மங்காத குன்று அன்றும் இன்றும். மதீனா, மதீனா முனவ்வரா என்றே சிறப்புடன் அழைக்கப்படும் புன்னகை பூமி. பாலைவனத்தில் ஒரு சோலை, இஸ்லாம் வளர்ந்த இடம், வாழ்ந்த இடம், அதை ஆக்கியவரை தனக்குள்ளாக்கிக் கொண்ட இடம். முஹம்மதே, உம்மை படைக்கவில்லையானால் இந்த உலகை படைத்திருக்க மாட்டேன் என்று எல்லாம் வல்லவன் யாரை பார்த்து பெருமைப்படுத்தி சொன்னானோ அந்த பெருமானார் தூங்கும் இடம். பெருமானாரை பார்க்கும் முன்பே அவர்களை பெருமைப்படுத்தி புகழ்பாடிய பண்பு கோட்டை.
யா நபி ஸலாம் அலைக்கும், யா ரசூல் ஸலாம் அலைக்கும், யா நபி ஸலாம் அலைக்கும், யா ரசூல் ஸலாம் அலைக்கும், யா ஹபீப் ஸலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும், யா ஹபீப் ஸலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும்.
யா நபி ஸலாம் அலைக்கும், யா ரசூல் ஸலாம் அலைக்கும், யா ஹபீப் ஸலாம் அலைக்கும், ஸலவாத்துல்லாஹி அலைக்கும்.